panchapandavas ஏன் krishnar ஓட வைகுண்டம் போனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கிருஷ்ண அவதாரம் முடிஞ்சு பகவான் வைகுண்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் கலியுகம் பிறந்துச்சு. கலியுகத்துல தர்மம் அழிஞ்சி அதர்மம் தலை தூக்கும். மக்கள் மெலிஞ்சி பிராணசக்தி குறைஞ்சி வாழுவாங்க. அரசர்கள் திருடர்களா இருப்பாங்க. மாந்தர்கள் திருட்டு பொய் ஒழுக்க நிலை தவறுவாங்க. முனிவர்களின் ஆசிரமங்கள் கிரகஸ்தாசிரமத்திற்குள் போய்விடும். மக்களின் புத்தி கழுதை புத்தியை போன்றதாக இருக்கும். தர்மமும் நியாயமும் அழிவதால் மக்களின் புத்தி சூன்ய புத்திகளாக இருக்கும், சூன்ய பிரதேசமாக இருக்கும். அப்போது பகவான் ஒப்பற்ற வேகத்தை கொண்ட குதிரையின் மீது ஏறி பெரிய வாள் வைத்து கொண்டு தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பாற்றி தர்மத்தை நிலைநாட்டுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான் மூன்று பேரும் பூச நட்சத்திரத்துல சஞ்சரிக்கும் பொழுது கிரேதாயுகம் தொடங்கும். அப்ப மக்களின் மனம் அமைதியடைந்து தெளிவடையும். இப்படிப்பட்ட கலியுகம் வேண்டான்ட்டு தான் panchapandavas வைகுண்டம் போயிடுறாங்க.